சாலமோன் எழுதிய Unnatha pattu பற்றிய விளக்கங்களை சனிக்கிழமை தோறும் மாலை 5 மணிக்கு முதல் அதிகாரம் முதல் 8ஆம் அதிகாரம் வரை தலைப்புகளின் அடிப்படையில் தியானித்து வருகின்றோம். கிறிஸ்து தமது சரீரமாகிய சபைக்கும் தமக்கும் நடுவே உள்ள அன்பையும் உறவையும் வெளிப்படுத்தும் நூலாக இது அமைந்திருக்கின்றது. இந்த வேத வசனங்களை ஆவிக்குரிய அர்த்தத்துடன் ஆராய்ந்து பார்க்கும்போது நாம் சரியான விதத்தில் புரிந்து கொள்ள முடியும். என் நேசராகிய இயேசுவே, நீர் என்னுடையவர் என்பதன் ஆழமான அர்த்தத்தை விளங்கிக் கொள்ள முடியும். இந்த இரண்டாவது எபிசோடில் கன்னிகையின் நிலைமையும் நம்பிக்கையும் என்கின்ற தலைப்பில் முதல் அதிகாரத்தில் 5 முதல் 8 வசனங்களில் வருகின்ற பகுதிகளை ஆழமாக தியானிக்கலாம். இது நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். எருசலேமின் குமாரத்திகளே, கேதாரின் கூடாரங்களைப் போலவும் சாலமோனின் திரைகளைப் போலவும் நான் கருப்பாயிருந்தாலும் அழகாக இருக்கின்றேன் என்று Unnatha pattu 1:5 வருகின்றது. முதலில் எருசலேமின் குமாரத்திகளே என்பது பற்றி பார்ப்போம். இந்த எருசலேமின் குமாரத்திகளே என்கின்ற வார்த்தை உன்னத பாட்டில் பல இடங்களில் வருவதை நாம் பார்க்க முடியும். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் கூட இதே வார்த்தையை லூக்கா 23:27, 28 வசனங்களில் கூறியிருக்கின்றார். எருசலேமின் குமாரத்திகளே என்று குறிப்பாக இந்த உன்னத பாட்டில் அழைப்பதற்கான காரணம் என்ன? இந்த எருசலேமானது வரவிருக்கின்ற தேவனுடைய ராஜ்யத்தை குறிக்கின்றது என்று வெளிப்படுத்தல் 21:2 வசனத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்கின்றோம். அதுபோக நேசராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கின்ற அனைவரும் அந்த எருசலேமிற்கு பிள்ளைகள் என்று கலாத்தியர் 4:26 வசனத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்கின்றோம். உலகத்தில் இருக்கின்ற அனைவரும் எருசலேமிற்கு பிள்ளைகள் அல்ல, இயேசுவை ஏற்றுக்கொள்பவர்கள்தான் இந்த எருசலேமிற்கு பிள்ளைகள் என்பதை அறிந்து கொள்கின்றோம். அடுத்ததாக கேதாரின் கூடாரங்களைப் போலவும் என்று வருவதை பற்றி பார்ப்போம். இங்கு கூறப்பட்டிருக்கின்ற கேதார் என்பது இஸ்மவேலின் இரண்டாவது மகனாகிய கேதாரின் சந்ததியை குறிக்கின்றது என்று ஆதியாகமம் 25:13 வசனத்தின் மூலம் அறிந்து கொள்கின்றோம். இந்த கேதாரின் சந்ததியர்கள் அரபு நாடுகளில் குடியேறினர். அவர்கள் சீனைட்ஸ் என்று அழைக்கப்பட்டனர். அவர்கள் ஆடு மேய்க்கின்ற மெய்ப்பர்களாக இருந்து வந்தனர் என்று ஏசாயா 67 வசனத்தின் மூலம் நாம் அறிய முடியும். இவர்களது கூடாரங்கள் அனைத்தும் கருப்பு ஆடுகளின் தோள்களினால் செய்யப்பட்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. மழையும் வெயிலும் மாறி மாறி அவைகளின் மேல் பட்டதினால் அவைகள் கருப்பாக காட்சியளித்ததாக சரித்திரம் கூறுகின்றது. அடுத்ததாக சாலமோனின் திரைகளைப் போலவும் நான் கருப்பாய் இருந்தாலும் என்று சொல்லப்படுவதை பற்றி பார்ப்போம்.
சாலமோனின் தேவாலயத்தில் செய்யப்பட்டிருந்த அந்த திரைகள் அனைத்தும் ஆட்டு மயிரினால் நெய்யப்பட்டு கருப்பாக தோற்றமளித்ததாக யாத்திராகமம் 26:7 வசனத்திலும் 36:14 வசனத்திலும் நாம் பார்க்கின்றோம். அதற்காகத்தான் சாலமோனின் திரைகளைப் போல நான் கருப்பாய் இருந்தாலும் என்கின்ற உவமை வருகின்றது. அடுத்ததாக அழகாக இருக்கின்றேன் என்பது பற்றி பார்ப்போம். இப்படியாக கேதாரின் கூடாரங்களைப் போலவும் சாலமோனின் திரைகளைப் போலவும் கருப்பாயிருந்தாலும் என்று கூறி தன்னுடைய நிலைமையை பற்றி கூறிய கன்னிகை இப்போது தனக்குள்ளாக இருக்கின்ற நம்பிக்கையை வெளிப்படுத்துகின்றாள். அதாவது கருப்பாக இருந்தாலும் நான் அழகாக இருக்கின்றேன் என்று கூறுகின்றாள். சாலமோனின் ஞானத்தை கண்டு அவரை பார்க்க வந்த சேபாவின் ராஜஸ்திரீ எத்தியோப்பியா தேசத்தை சேர்ந்தவளாக இருந்தாள் என்பது நமக்கு தெரியும். அவள் கருப்பு இனத்தை சேர்ந்தவள். சாலமோன் அவளை நேசித்ததாகவும் அந்த நேசத்தின் விளைவாக சாலமோனுக்கு அவள் ஒரு குமாரனை பெற்றதாகவும் எத்தியோப்பிய பாரம்பரிய நூல்கள் கூறுகின்றது. இந்த ஆதாரங்களை வைத்துக்கொண்டு சாலமோன் இந்த நூலில் குறிப்பிடுவது அந்த சேபாவின் ராஜஸ்திரியைத்தான் என்று விளக்கம் கொடுக்கின்றனர். ஆனால் அது சரியல்ல. ஏனென்றால் இங்கு கூறப்பட்டுள்ள கன்னிகை தன்னுடைய உள்ளான அழகை வெளிப்படுத்துகின்றாள். அவள் தோற்றத்தில் கருப்பாக இருந்தாலும் நேசர் விரும்புகின்ற உள்ளான அழகை பெற்றிருக்கின்றாள். நமது நேசர் வெளித்தோற்றத்தை காண்பவர் அல்ல என்று 1 சாமுவேல் 16:7 வசனத்திலும் யோவான் 1:47 வசனத்திலும் நாம் பார்க்கின்றோம் அல்லவா? அதுபோக தமது கன்னிகைகள் அனைவரும் இந்த உலகத்தை வெறுத்து தம்மை மட்டுமே பின்பற்றுகின்ற அழகையே நேசர் விரும்புகின்றார் என்று சங்கீதம் 45:10-11 வசனம் கூறுகின்றது. ஆகவே இங்கு கூறப்பட்டுள்ள கன்னிகை தன்னுடைய உள்ளான அழகில் நம்பிக்கையாக இருக்கின்றாள் என்பது நமக்கு விளங்குகின்றது. அடுத்த வசனம், நான் கருப்பாக இருக்கின்றேன் என்று பாராதேயுங்கள், வெயில் என் மேல் பட்டது, என் தாயின் பிள்ளைகள் என் மேல் கோபமாக இருந்து என்னை திராட்சை தோட்டங்களுக்கு காவல்காரியாக வைத்தனர், என் சொந்த திராட்சை தோட்டத்தையும் நான் காக்கவில்லை என்று Unnatha pattu 1:6 வசனம் சொல்கின்றது. முதலாவதாக நான் கருப்பாயிருக்கின்றேன் என்று பாராதேயுங்கள் என்பது பற்றி பார்ப்போம். இங்கு கன்னிகை தனது வெளித்தோற்றத்தை குறித்து பேசுகின்றாள். பொதுவாக இந்த மனிதர்கள் எதிர்பார்ப்பது வெளிப்புறமான அழகை மட்டும்தான். ஆனால் நமது நேசர் எதிர்பார்ப்பது உள்ளான அழகைத்தான். வெளித்தோற்றமானது கருப்பாக இருந்தாலும் நமது உள்ளான தோற்றம் வெள்ளையாக இருப்பது அவசியம். வெளியே வெள்ளையாகவும் உள்ளே கருப்பாகவும் இருந்தால் நேசர் அதை விரும்ப மாட்டார் என்று மத்தேயு 23:25 முதல் 28 வசனங்களில் நாம் பார்க்க முடியும். அதுபோக நேசர் உள்ளான அழகை பற்றி புகழுகின்றவர் என்று நீதிமொழிகள் 11:30 வசனத்தின் மூலமும் நாம் அறிந்து கொள்கின்றோம்.
ஆகவே நீங்கள் வெளித்தோற்றத்தில் கருப்பாக இருந்தாலும் சரி, வெள்ளையாக இருந்தாலும் சரி, நமது நேசருக்கு அது முக்கியமல்ல. உங்கள் இருதயம் எப்படி இருக்கின்றது, உங்கள் இருதயம் எந்த கலரில் இருக்கின்றது, வெள்ளையாகவா கருப்பாகவா என்பதுதான் அவருக்கு முக்கியம். அடுத்ததாக வெயில் என் மேல் பட்டது என்பது பற்றி பார்ப்போம். தான் கருப்பாக தோற்றமளிப்பதன் காரணத்தை இங்கு கன்னிகை கூறுகின்றாள். பொதுவாக மனிதனுடைய தோலானது வெயிலின் தாக்கத்தினால் கருப்பாக வாய்ப்பிருக்கின்றது. பொதுவாக வசதி படைத்தவர்கள் வெயிலின் தாக்கத்திலிருந்து தப்பி விடுகின்றனர். ஆனால் வசதியற்றவர்கள் வெயிலில் அலைந்து திரிந்து கருப்பாக மாறுகின்றனர். இந்த உலகமானது நேசருக்கு சொந்தமல்ல என்று யோவான் 17:16 வசனம் கூறுகின்றது. அவருடைய கன்னிகையாகிய விசுவாசிகளும் இந்த உலகத்திற்கு சொந்தமானவர்கள் அல்ல என்று பார்க்கின்றோம். இந்த உலகத்தில் வாழுகின்ற கன்னிகையாகிய விசுவாசிகள் பலவிதமான பாடுகளை சந்தித்து வாழ்கின்றபடியினால் உலகத்தின் பார்வையில் அவர்கள் அழகற்றவர்களாகவும் கருப்பாகவும் தோற்றமளிக்கின்றனர். ஆனால் இந்த உலகத்தின் வெயிலினால் அவர்கள் கருப்பாக தோன்றினாலும் நீதியின் சூரியனாகிய நேசரின் ஒளியினால் வெண்மையாக பிரகாசிக்கின்றவர்களாக அவர்கள் விளங்குகின்றனர் என்று யோவான் 1:9, 8:12 வசனங்களின் மூலம் நாம் அறிந்து கொள்கின்றோம். இந்த கன்னிகையாகிய விசுவாசி உலகத்தின் பார்வையில் வேண்டுமானால் கருப்பாக இருக்கலாம். ஆனால் நேசருடைய பார்வையில் வெண்மை. அவர்களை உலகத்தின் வெயிலினால் தாக்க இயலாத காலம் ஒன்று வந்து கொண்டிருக்கின்றது என்று வெளிப்படுத்தல் 7:16 வசனம் சொல்கின்றது. என் தாயின் பிள்ளைகள் என் மேல் கோபமாக இருந்து என்று வருவதை பார்ப்போம். இந்த உலகத்தில் பிறக்கின்ற அனைத்து மனிதர்களுக்கும் ஒரே ஒரு தாயானவள் மட்டுமே உண்டு என்று ஆதியாகமம் 3:20 சொல்கின்றது. ஆகவே இந்த பூமியில் பிறக்கும் அனைவரும் ஒரு தாயின் பிள்ளைகளாக இருக்கின்றனர் என்று அப்போஸ்தலர் 17:26 வசனமும் சொல்கின்றது. ஆகவே இந்த இடத்தில் இந்த கன்னிகை கூறுகின்ற தாயின் பிள்ளைகள் இந்த உலக மனிதர்களை குறிக்கின்றது. இந்த கன்னிகையின் தாயின் பிள்ளைகள் அவள் மேல் கோபமாக இருக்க காரணம் என்ன? இந்த கன்னிகையானவள் தன் தாயின் பிள்ளைகளை விட்டுவிட்டு நேசரை நேசிப்பதுதான் அதற்கு காரணம் என்று மத்தேயு 19:29, 24:9, யோவான் 15:19, 17:14 வசனங்களின் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடியும். அதுபோக வரப்போகின்ற இறுதி நாட்களில் இந்த உலகத்தின் அதிபதியாகிய சாத்தான் நேசருடைய கன்னிகைகளாகிய விசுவாசிகளின் மீது மிகவும் கோபப்படுவான் என்று வெளிப்படுத்தல் 12:17 வசனம் சொல்கின்றது. அடுத்ததாக என்னை திராட்சை தோட்டங்களுக்கு காவல்காரியாக வைத்தனர் என்பது பற்றி பார்ப்போம். தனது வெளிப்புறமான அழகானது எவ்வாறு குறைந்து போனது என்பதை கன்னிகை கூறி வருகின்றாள். திராட்சை தோட்டத்தில் அவள் காவல்காரியாக வேலை செய்ததினால் அவள் வெயிலின் தாக்கத்திற்கு உள்ளாக வேண்டியதிருக்கும். பொதுவாக திராட்சை தோட்டத்தின் காவலாளிகள் தோட்டத்தின் உள்பகுதியில் அமர்ந்து காவல் காக்க முடியாது. தோட்டத்துக்கு வெளியே அவர்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட இடத்தில் அமர்ந்துதான் அவர்கள் காவல் காக்க வேண்டும்.
வெயில், மழை, பனி போன்ற அனைத்தையும் அவர்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதுபோக இந்த திராட்சை தோட்டத்தின் காவலாளி என்பவன் அல்லது திராட்சை தோட்டத்தின் காவலாளி என்பவள் மிகவும் தாழ்வாக எண்ணப்படுவார்கள். அந்த திராட்சை தோட்டத்தின் முதலாளி மட்டுமே கனமாக எண்ணப்படுவார்கள். இந்த திராட்சை தோட்டத்தின் காவலாளி எல்லாராலும் அசட்டை செய்யப்படுவதும் உண்டு. இப்படியாக கன்னிகையானவளும் 1 கொரிந்தியர் 4:13 வசனத்தின்படி மற்றவர்களால் அசட்டை பண்ணப்படுகின்றபடியினால் உலகத்தை பொறுத்த மட்டில் அவள் அழகில்லாத கன்னிகையாக இருக்கின்றாள். ஆனால் இந்த கன்னிகையானவள் காவல்காரியாக இருந்து வெளிப்புறமான அழகை இழந்தாலும் அவளது உள்ளான அழகானது அவளுடைய நேசரின் விருப்பத்தின்படியே அனுதினமும் வளருகின்றது என்று 2 கொரிந்தியர் 4:16 வசனத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடியும். என் சொந்த திராட்சை தோட்டத்தையும் நான் காக்கவில்லை என்று வருவதை பற்றி பார்ப்போம். பொதுவாக திராட்சை தோட்டமானது காண்பதற்கு மிக அழகாக இருக்கும். ஆனால் அதை அனுதினமும் பண்படுத்தி பாதுகாத்து வந்தால் மட்டுமே அது அழகாக காட்சியளிக்கும் அல்லவா? பண்படுத்தப்படாத திராட்சை தோட்டமானது அழகான தோற்றத்தை வெளிப்படுத்தாமல் அலங்கோலமாகத்தான் காட்சியளிக்கும். இந்த கன்னிகை மற்றவர்களது தோட்டங்களை அழகானவைகளாக பாதுகாத்தாள். ஆனால் தன்னுடைய சொந்த தோட்டத்தை கவனியாமல் போனாள். இது எதை காட்டுகின்றது? கன்னிகையான விசுவாசிகள் தங்களுக்கானவைகளை அல்ல பிறனுக்கானவைகளை தேடுவார்கள் என்று 1 கொரிந்தியர் 10:24, 2 கொரிந்தியர் 11:24-28, பிலிப்பியர் 2:4 வசனம் சொல்கின்றது. பிறகு இந்த வசனங்களை படித்து பாருங்கள். இப்படியாக பிறருக்கானவைகளை தேடுகின்றவர்கள் தங்களுக்கான காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. அப்படிப்பட்ட கன்னிகையாகிய விசுவாசிகள் மற்றவர்களின் பார்வைக்கு ஏளனமாக தோன்றுகின்றனர். ஆனால் உண்மையான கன்னிகைகளாகிய விசுவாசிகள் விசுவாச விஷயத்தில் மற்றவர்களை விட தங்களை கவனமாக காத்துக் கொள்வார்கள் என்று 1 கொரிந்தியர் 9:27 வசனம் சொல்கின்றது. அடுத்த வசனம், என் ஆத்தும நேசரே, உமது மந்தையை எங்கே மேய்த்து அதை மத்தியானத்தில் எங்கே மடக்குகிறீர்? எனக்கு சொல்லும். உமது தோழரின் மந்தைகள் அருகே அலைந்து திரிகிறவளைப் போல நான் இருக்க வேண்டியதென்ன என்று Unnatha pattu 1:7 வசனம் சொல்கின்றது. முதலில் இங்கு வருகின்ற என் ஆத்தும நேசரே என்பது பற்றி பார்ப்போம். தனது வெளிப்புறமான தோற்றத்தை மற்றவர்கள் அசட்டை செய்வதையும் தனது உள்ளான அழகை தன்னுடைய நேசர் விரும்பியதை பற்றியும் கூறி வந்த கன்னிகை இப்போது நேரடியாக தன்னுடைய நேசர் வெளிப்புறமான சரீர அழகை விரும்பாமல் உள்ளான தனது ஆத்துமாவை மட்டுமே நேசிப்பதாக கூறுகின்றாள். ஆத்தும நேசர் என்று சொல்லப்படுவதற்கான காரணம் என்ன? நமது நேசராகிய இயேசு தாம் சிருஷ்டித்த எல்லாவற்றையும் விட மனிதனது ஆத்துமாவை நேசிக்கின்றார்.
இதற்கு காரணம் வெளிப்படுத்தல் 21:1 வசனத்தின்படி அவருடைய சிருஷ்டிகள் அனைத்தும் ஒரு நாள் அழிந்து போகும். ஆனால் 1 யோவான் 2:15-17 வசனங்களின்படி மனிதனது ஆத்துமாவானது நித்தியமாக நிலை நிற்கும். மனிதனது சரீரம் கூட அழிந்து போகும் என்று மத்தேயு 10:28, 1 கொரிந்தியர் 15:44 வசனத்தில் பார்க்கின்றோம். ஆனால் மனிதனது ஆத்துமா அழிந்து போகாது. இதன் காரணமாகத்தான் மனிதனின் ஆத்துமாவை மீட்பதற்காக தனது ஜீவனையே நேசராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக கொடுத்தார். சகல ஆத்துமாவும் அவர் ஒருவருக்கே சொந்தம் என்று எசேக்கியேல் 18:4 வசனம் சொல்கின்றது. ஆகவேதான் இயேசு கிறிஸ்து ஆத்தும நேசராக அழைக்கப்படுகின்றார். உமது மந்தையை எங்கே மேய்த்து என்பது பற்றி பார்ப்போம். நேசரை ஏற்றுக்கொண்ட எல்லா கன்னிகைகளும், அதாவது விசுவாசிகள் அனைவரும் அவருடைய மந்தையின் ஆடுகளாக கருதப்படுகின்றனர் என்று சங்கீதம் 103 வசனம் சொல்கின்றது. அந்த மந்தையை மேய்க்கின்ற மெய்ப்பனாக நேசர் அறியப்படுகின்றார் என்று சங்கீதம் 23:1, யோவான் 10:11 வசனம் சொல்கின்றது. தமது மந்தையை புல்லுள்ள இடங்களில் நேசர் மேய்ப்பதோடு மட்டும் நிறுத்திவிடாமல் ஜீவ தண்ணீருள்ள ஊற்றண்டைக்கும் அவர் நடத்துகின்றார் என்று வெளிப்படுத்தல் 7:17 வசனம் சொல்கின்றது. இப்படிப்பட்ட நல்ல நேசரின் மந்தையின் ஆடாக மாறி அவரால் செம்மையாக நடத்தப்படுவதை இந்த கன்னிகையாகிய விசுவாசி விரும்புவதை பார்க்கின்றோம். எங்கே மேய்க்கின்றீர் என்கின்ற கேள்வியானது புல்லுள்ள இடங்களில் மேய்த்து ஜீவ தண்ணீருள்ள ஊற்றண்டைகளுக்கு நடத்துகின்றார் என்பதை விளங்க செய்யும்படியாக அதை மத்தியானத்தில் எங்கே மடக்குகின்றீர் என்பதை பற்றி பார்ப்போம். இந்த நேசராகிய மேய்ப்பன் மந்தையை மேய்க்கின்றவர் மட்டுமல்ல, அவைகளின் நிலைமையை நன்றாக அறிந்து அவைகளை விசாரிக்கின்றவராகவும் இருக்கின்றார் என்று ஏசாயா 40:11 வசனம் சொல்கின்றது. மடக்குதல் என்றால் இளைப்பாற செய்தல் என்பது அர்த்தம். குறிப்பாக மத்தியான வேளையின் வெயிலானது அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்துகின்றபடியினால் மந்தைகள் பாதிக்கப்படாமல் இருக்கும்படி அவைகளை இளைப்பாற பண்ணுகின்றார். இந்த மத்தியான வெயிலானது நேசரின் மந்தையை ஒருபோதும் பாதிப்பதில்லை என்று சங்கீதம் 91:6, 121, 121:6 வசனத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடியும். ஏன் வெயிலானது பாதிப்பதில்லை? ஏனென்றால் வெயிலே இல்லாத இடத்தில்தான் தமது மந்தையை நேசர் இளைப்பாற பண்ணுகின்றார் என்று வெளிப்படுத்தல் 7:16 வசனம் சொல்கின்றது. இந்த வெயிலின் தாக்கம் தனது தாயின் பிள்ளைகளின் கோபம் போன்றவற்றிற்கு ஆளாகி திராட்சத் தோட்டத்தின் காவல்காரியாக இருந்து பலவிதமான துன்பங்களை அனுபவித்த கன்னிகை இப்போது நேசரின் இளைப்பாறுதலில் பிரவேசிக்க விரும்பி அதை மத்தியானத்தில் எங்கே மடக்குகின்றீர் என்று கேட்கின்றாள். நேசரின் கன்னிகையான சபையானது பலவிதமான துன்பங்களை சகிக்கும்.
ஆனால் அவைகளை நேசர் மடக்கி இளைப்பாற பண்ணுவார் என்று எபிரேயர் 4:9 வசனம் சொல்கின்றது. இந்த உலக மனிதர்களோ துன்பங்களோ கன்னிகையை நேசரின் அன்பிலிருந்து பிரிப்பதே இல்லை என்று ரோமர் 8:36 முதல் 39 வசனங்களின் மூலம் அறிந்து கொள்கின்றோம். அநேக துன்பங்களை கடந்து அவள் இளைப்பாறுதலுக்குள் பிரவேசிப்பாள் என்று அப்போஸ்தலர் 14:22 வசனம் சொல்கின்றது. அடுத்ததாக எனக்கு சொல்லும் என்பது பற்றி பார்ப்போம். நேசரின் ஆறுதலான வார்த்தைகளை கன்னிகை எதிர்பார்ப்பதை இது காட்டுகின்றது. இந்த நேசரின் வார்த்தையானது அவளுக்கு ஆறுதலை கொடுப்பதாக இருக்கின்றது. தமக்கு நியமிக்கப்பட்ட கன்னிகை துன்பத்தின் பாதையில் நடந்து செல்லும் போது நேசரின் ஆறுதல் வார்த்தையானது கன்னிகையை தேற்றுவதாக அமையும். உனக்கு இளைப்பாறுதலின் இடத்தை காட்டுவேன், கொஞ்சம் பொறுமையாக இரு என்று நேசர் தேற்றுவார் என்று யோவான் 14:1-3, 16:20, வெளிப்படுத்தல் 2:10 வசனங்கள் சொல்கின்றது. அடுத்ததாக உமது தோழரின் மந்தைகள் அருகே அலைந்து திரிகிறவளைப் போல நான் இருக்க வேண்டியதென்ன என்று கூறுவதை பற்றி பார்ப்போம். உமது தோழரின் என்பது நேசரின் நண்பர்களை குறிக்கின்றது என்று சங்கீதம் 55:12-13 வசனங்களின் மூலம் அறிந்து கொள்கின்றோம். நேசர் தமது சீஷர்களை நண்பர்கள் என்று அழைத்ததை மார்க் 2:18-20, யோவான் 15:13-15 வசனங்களில் பார்க்கின்றோம். தோழரின் மந்தைகள் என்பது நேசரின் தோழராகிய சீஷர்கள் ஸ்தாபித்த சபைகளை குறிக்கின்றது. கன்னிகை இப்படி நேசரின் தோழர்களுடைய மந்தைகளாகிய சபைகளுக்கு அருகே அலைந்து திரிய வேண்டியதென்ன? இப்போது அந்த மந்தைகளின் கள்ளர்கள் பிரவேசித்து மந்தைகளை குழப்புகின்றனர் என்று அப்போஸ்தலர் 20:29-30, யோவான் 10:1, 2 கொரிந்தியர் 11:13-15, 2 பேதுரு 2:1-3, வெளிப்படுத்தல் 2:2-9 வசனத்தில் பார்க்கின்றோம். இப்படியாக வெயிலில் கஷ்டப்பட்டு மந்தையை மேய்த்த உண்மையான கன்னிகையை அவர்கள் துன்பப்படுத்துகின்றனர். இங்கு கூறப்பட்டிருக்கின்ற தோழர்களின் மந்தைகளில் இப்போது நுழைந்தவர்கள் நேசரின் பொய்யான தோழர்கள். அதாவது நாங்கள் நேசரின் தோழர்கள் அல்லவா என்று தங்களை தாங்களே அறிவித்துக் கொண்டவர்கள். இப்படிப்பட்ட தோழர்கள்தான் கள்ள சகோதரர் என்று அழைக்கப்படுகின்றனர் என்று 2 கொரிந்தியர் 11:26, கலாத்தியர் 2:4 வசனத்தின் மூலம் அறிந்து கொள்கின்றோம். இப்படிப்பட்ட கள்ள தோழர்கள் நேசரின் மந்தையாகிய சபைக்குள்ளாக நுழைந்து ஆடுகளை தங்கள் பக்கமாக திருப்புகின்றனர் என்று 2 தீமோத்தேயு 3:5-7, 2 பேதுரு 2:2-3 வசனத்தில் பார்க்கின்றோம். நேசரின் உண்மையான தோழர்களை துன்புறுத்துவார்கள் என்று 2 கொரிந்தியர் 11:26, கலாத்தியர் 4:16 வசனம் சொல்கின்றது.
பொதுவாக அலைந்து திரிகின்றவர்கள் மற்றவர்களால் கைவிடப்பட்டவர்கள் அல்லவா? இந்த கன்னிகையானவள் சொந்த மந்தையினாலும் கள்ள தோழர்களினாலும் சத்தியத்தின் நிமித்தம் வெறுக்கப்பட்டு அலைந்து திரிகின்றாள். அவளை ஏற்றுக்கொள்வார் யாரும் இல்லை என்று மத்தேயு 10:22-23 வசனம் சொல்கின்றது. இந்த கள்ள தோழர்கள் மந்தையை வசப்படுத்தி சுகத்தோடும் ஆடம்பரத்தோடும் வாழ்கின்றனர். ஆனால் உண்மையாகவே மந்தையை நேசிக்கக்கூடியவர்களாகிய நேசரின் உண்மையான தோழர்கள் சத்தியத்திற்காக உறுதியாக நின்று அலைந்து திரிகின்றவர்களைப் போல இருக்கின்றனர் என்று மத்தேயு 8:20, லூக்கா 9:58, எபிரேயர் 11:15-38 வசனங்களில் பார்க்கின்றோம். இப்படிப்பட்ட கன்னிகையானவளை நேசர் இளைப்பாறுதலுக்குள் நடத்துவார் என்று மத்தேயு 25:34 வசனம் சொல்கின்றது. இப்படியாக நான் அலைந்து திரிகிறவளைப் போல நான் இருக்க வேண்டியதென்ன என்கின்ற கன்னிகையின் கேள்விக்கான நேசரின் பதில் என்ன தெரியுமா? கொஞ்ச காலம் நீ காத்திருக்க வேண்டும் என்பதுதான் நேசரின் பதிலாக இருப்பதை வெளிப்படுத்தல் 6:11 வசனம் நமக்கு காட்டுகின்றது. இத்துடன் இந்த கன்னிகையின் நிலைமையும் அவளது நம்பிக்கையும் என்கின்ற தலைப்பு முடிவடைகின்றது. அடுத்த வாரம் கன்னிகையை புகழுகின்ற நேசர் என்கின்ற தலைப்பில் பல காரியங்களை தியானிக்கலாம். நமது ஆத்தும நேசராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible wisdom tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். இந்த Unnatha pattu விளக்கம் என்கின்ற தொடரில் முதல் எபிசோடை நீங்கள் பார்க்கவில்லை என்றால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கின்றது, பார்த்து கொள்ளுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.